தலைவா தலைவா குரலோவியம் நீ அல்லவா, தலைவா தலைவா அறிவாலயத்தாய் அல்லவா.
தமிழ்தாய் வாழ்த்துக்கென்று சட்டத்தை கொண்டு வந்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்.
பேசிடும் பேச்சினில் உண்டு உன் வார்த்தைகள் யாவும் பலீர் பலீரென கவிச்சுடர் விட தெளித்திடும்.
ஒவ்வொரு பஸ்ஸிலையும் திருக்குறளையும் திருவள்ளுவருடைய புகைப்படமும் இடம்பெற வேண்டும் என்று சொன்னவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்.
குரலோவியம் நீ அல்லவா, தலைவா தலைவா அறிவாலயத்தாய்
133 அடியில் வள்ளுவருக்கு சிலையை அமைத்து தந்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள்.
குரல் கேட்டால் சிலிர்க்குதே
செம்மொழி என்கின்ற அந்தஸ்தை நம்முடைய தமிழ் மொழிக்கு பெற்று தந்தவர் நம்முடைய கலைஞர் அவர்கள். கோயம்புத்தூர்ல மிகப்பெரிய மாநாடை நடத்தி காட்டியவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்.
மூடத்தனம் ஓடக் குரல் தருவதில் சூரத்தனம் காட்டும் பெரியார், மேடை தமிழ் வாரித் தரும் அழகினில் காஞ்சி தமிழ் அண்ணாவளியார்.
மொழிப்போர் தியாகிகளோட பிள்ளைங்களுக்கு கோட்டால கல்லூரியில் இடம் தர வேண்டும் என்று சொன்னவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். வள்ளுவர் கோட்டத்தை எழுப்பியது எங்களுடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். தமிழ் வளர்ச்சிக்கு என்று தனி துறையை கொண்டு வந்தவர் எங்களுடைய கலைஞர் அவர்கள். அரசாணை தமிழிலே வர வேண்டும் என்று சொன்னவர் நம்முடைய கலைஞர் அவர்கள். 10ஆம் வகுப்பு வரைக்கும் கட்டாய தமிழ் பாடம் இருக்க வேண்டும் என்று சொன்னவர் நமது கலைஞர் அவர்கள்.
சங்கத்தமிழ் சொல்லித் தரும் தலைவா எங்கள் தமிழ் சங்கம் நீ அல்லவா, தெற்கில் ஒரு வெள்ளி பனிமலையாய் நிற்கும் தமிழ் சொர்க்கம் நீ அல்லவா.
தமிழ் அறிஞர்களுக்கான ஒரு ஓய்வூதியமாக 3000 ரூபாய் வழங்கியது கலைஞர் அவர்கள். அவர் இறந்து விட்டால் அவருடைய கணவனுக்கோ மனைவிக்கோ 1500 ரூபாய் வழங்கியது கலைஞர் அவர்கள்.
இங்கு மானுட நேசம் பாடி வளர்க்கும் வானம் பாடியும் நீ, தமிழ் வேர்களின் வாசம் காப்பதினாலே எங்களின் ஆதியும் நீ.
கிட்டத்தட்ட 122 பெருமொழிகள் இருக்கின்றது. 1599 மற்ற மொழிகள்லாம் நம்முடைய இந்தியாவில் இருக்கின்றது. 8வது அட்டவணையில் 22 மொழிகள் இருக்கு நம்ம சொல்றோம்ல. ஒட்டுமொத்த இந்தியாவிலே தங்களுடைய தாய்மொழியை பாதுகாப்பதற்கும் வளர்ச்சிக்கும் எங்களுடைய கலைஞர் போல செய்தவர் யாராவது உண்டா என்று தேடி பாருங்கள், கலைஞருடைய உயரம் தெரியும்.
உன் ஆட்சியில் வந்தது சாதனை கோடி சொன்னால் தீராது, உன் ஆட்சிகள் மொத்தம் ஏட்டினில் வைத்தால் ஏடுகள் போதாது. அட இந்திய மானம் மீட்டு கொடுத்தது உங்களின் வரலாறு. பொய் கனவு உடைந்தது, கவிதை விளைந்தது, அரசியல் விழித்தது தமிழர்களின் தலைவா தலைவா.